நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் வருவதற்கு முன்னாடியே மக்களுக்காக இவ்வளவு நல்ல விஷயம் பண்ணியிருக்காரா? ரஜினி அவர்கள் செய்யாத விஷயத்தை என்ன விஜய் செஞ்சிட்டாரு? இதெல்லாம் ஒரு முகமா அப்படின்ற இடத்துல இவர் தான்ப்பா தமிழ் சினிமாவுடைய முகமே அப்படின்ற அளவுக்கு வளர்ந்திருக்காருன்னா அவர் எவ்வளவு கஷ்டங்களை கடந்து வந்திருப்பார். வாங்க பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல எஸ்எஸ்சி அவர்களுக்கு ஒரு சகாப்தம் பிறக்குது. அதுதான் விஜய் அவர்கள். என்னதான் சினிமா பின்புலத்திலிருந்து வந்தாலும் தனக்கான பாதையை தானே உருவாக்கணும்னு முயற்சி செய்கிறவர் தான் விஜய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல நாளைய தீர்ப்பு அப்படின்ற ஒரு படத்தின் மூலயமா தமிழ் சினிமாவின் கதாநாயகனா அறிமுகமாகிறாரு. அதை தொடர்ந்து அவர் நிறையா கிட்டத்தட்ட பத்திற்கும் மேற்பட்ட படங்கள்ல தன்னோட தந்தை இயக்கத்துல நடிக்கிறாரு. இந்த நாளைய தீர்ப்பு படத்துல அவரை விமர்சனம் பண்ணாத ஆளே கிடையாது. இதெல்லாம் ஒரு முகமா, இவரெல்லாம் யார் நடிக்க வர சொன்னா, இவருக்கு எதுவுமே தெரியல, தயவு செஞ்சு கிளம்ப சொல்லிருங்க அப்படின்ற அளவுக்கு அவமானப்படுத்தியிருக்காங்க. அந்த அவமானத்தை எல்லாமே வெகுமானமா மாத்தி தன்னுடைய முகம் இன்னைக்கு முகவரியா மாறி இருக்கு அப்படின்னா அது விஜய் அவர்கள் தான். ஒரு காலகட்டத்துல இவரை போலவே சினிமா பின்புலத்திலிருந்து நிறைய நடிகர்கள் உள்ள வந்தாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க காணாமலே போயிட்டாங்க. சினிமாவில் ரஜினி அவர்களை முன்னுதாரணமா எடுத்துக்கிட்டு, அரசியல் தளத்துல எம்ஜிஆர் அவர்களை முன்னுதாரணமா எடுத்துக்கிட்டு தன்னோட வாழ்க்கைய பயணப்பட ஆரம்பிக்கிறாரு. பெரும்பாலான பாடல்கள்ல எம்ஜிஆருடைய நடனத்தை பிரதிபலிச்சிருப்பாரு. அவருடைய அரசியல் எண்ணம் ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே இருந்திருக்கு. ஆனா அவர் வரமாட்டாருன்ற பெரும்பாலான நினைப்பை எல்லாமே உடச்சி எறிஞ்சிட்டாரு. நிறைய படத்துல அரசியல் வசனங்கள்ல ரொம்ப தெளிவா வச்சிருந்திருப்பாரு. ஒரு காலகட்டத்துல தொடர்ச்சியா காதல் படங்கள் மட்டும் பண்ணிட்டு இருந்த அவரு இது நமக்கான பாதை கிடையாது அப்படின்னு முடிவெடுத்து மக்கள் அவரை வந்து ஒரு ஆக்ஷன் கதாநாயகனா எதிர்பார்க்கறாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு திருமலை அப்படின்ற ஒரு படத்துல ஒரு முழு நேர ஆக்ஷன் கதாநாயகனா நடிச்சிருப்பாரு. அந்த படம் பயங்கரமான வெற்றி. அதுல இருந்து அவர் ஆரம்பித்த தொடக்கம் தான் இன்னைக்கு இரு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வாங்குற அளவுக்கு வளர்ந்துருக்காரு. இன்னைக்கு எல்லாம் சொல்றாங்க விஜய் வந்து அரசியலுக்கு வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்ற மாதிரியான கேள்விக்கு, ஒரு மனுஷன் இரநூறுல இருந்து இரநூத்தம்பது கோடி ரூபாய் சம்பாதிக்கிறாரு. அந்த பணத்தெல்லாம் விட்டுட்டு மக்களுக்காக சேவை செய்யணும்னு நினைக்கிறாரு. இது எவ்வளோ பெரிய மனசு, இன்னைக்கு எத்தனை பேர்த்துக்கு வரும் அப்படிங்கிறதெல்லாம் தெரில. ஆரம்ப காலகட்டத்தில இருந்து தன்னுடைய அரசியலை சினிமா மூலியமா கடத்திட்டு இருந்த அவரு யதார்த்தத்திலையும் நிஜத்திலையும் நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு அரசியல்ல வந்துட்டு இவர் சினிமால என்ன பண்ணியிருக்காரு, நிஜத்துல என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்கிறவங்களுக்கு கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதிலா இரண்டாயிரத்தி எட்டுல இலங்கை தமிழக மக்களை சுட்டு கொன்ன காலகட்டம். அன்னைக்கு இலங்கையில போர் நடந்துட்டு இருக்கு. அதை எதிர்த்து குரல் கொடுக்கிற விதமா உண்ணாவிரத போராட்டம் இருந்தாரு. அவர் மட்டும் கிடையாது, அவருடைய குடும்பம், ரசிகர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த உண்ணாவிரத போராட்டத்துல கலந்துக்கிறாங்க. அந்த காணொலியை பார்க்கும்போது இன்னைக்கும் நமக்கு மனசு நெருடலா இருக்கும். சொல்லப்போனா விஜய் அவர்கள் தமிழ் மக்களை இவ்வளோ நேசிக்கிறாரா அப்படிங்கிறது அதுல நல்லா தெரியும். அதை தாண்டி தமிழ் நடிகர் சங்கம் அதே இலங்கை இனப்படுகொலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. அந்த கண்டன கூட்டத்திலையும் விஜய் அவர்கள் தன்னுடைய கண்டனத்தை மிக தெளிவா வெளிப்படுத்தியிருப்பாரு. சொல்லப்போனா பிரதம மந்திரிக்கு தன்னுடைய ரசிகர்கள் எல்லாம் இலங்கையில இருக்க போரை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதுங்க அப்படின்னு சொன்னாரு.
ஈழத்தில் போர் நிறுத்தம் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். அங்கே தமிழ் மக்கள் காக்கப்பட வேண்டும். இதை வந்து எழுதி எல்லாரும் இந்திய பிரதமருக்கு ஒரு தந்தி போடுங்க.
அடுத்த நாளே இருபத்தி ஐயாயிரம் கடிதங்கள் பிரதம மந்திரி அலுவலகத்துக்கு போயிருக்கு. தன்னோட ரசிகரை ஒரு ரசிகரா மட்டும் வச்சுக்காம பொதுமக்களுக்கு நல்லது செய்யணுன்ற எண்ணத்தை அன்றைக்கே விதைத்திருக்காரு. இது மட்டும் கிடையாதுங்க, அதை தாண்டி நிறைய பொது சேவைகள் செய்திருக்காரு. அதிலிருந்து அவர் செய்த ஏராளமான நன்மைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நீட். நீட்ல தங்கை அனிதா வந்து பார்த்தீங்கன்னா இறந்துடுறாங்க. தமிழ்நாட்டில் அது மிகப்பெரிய பேசப்படும் பொருளாக மாறுது. ஆனால் அன்னைக்கு முதல் ஆளாக நேரில் போயிட்டு தங்கை அனிதா இரங்கலுக்கு இரங்கலையும் தெரிவித்துட்டு அவங்க அப்பா அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு உங்களுக்காக நான் இருக்குமா அப்படின்ற விஷயத்த அங்கே வெளிப்படுத்திட்டு வராரு. அதே காலகட்டம் இரண்டாயிரத்தி ஒன்பதுல தமிழக மீனவர்களை சுட்டு கொன்னதுக்கான கண்டன போராட்டம் நடத்தியிருக்காரு. அந்த கண்டன போராட்டத்துல அவர் கடுமையான வார்த்தைகள்ல நான் வந்து அமைதியா போறேன்னு நினைக்காதீங்க, என்னுடைய கோபம் கண்டிப்பா ஒரு நாள் வெளிப்படும் அப்படின்ற விஷயத்த மட்டும் சொல்லாம நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு மாசம் தூங்க மாட்டேன் அப்படின்ற அந்த சினிமா வசனத்தை அந்த மேடையில பேசி அங்க இருக்கிற எதிர்ப்பை வந்து மிக தெளிவா பேசியிருந்தாரு.
நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு மாசம் தூங்க மாட்டேன், மோதி பாரு வீடு போய் சேர மாட்டேன். இதுதான் நடக்கும். உலக வரைபடத்துல இலங்கைன்ற ஒரு இடமே இல்லாம போயிடும்.
இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய விஜய் அவர்கள் தமிழர்களுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு. இந்த வெற்றி பாதையில விஜய் பயணிச்சிட்டு இருக்கும் போதுதான் சினிமாவில் நம்ம அரசியல் பேசணும் அப்படின்ற ஒரு முடிவெடுத்து முதல்ல மிகப்பெரிய அன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிற திமுக அப்படிங்கிற கட்சியை தெளிவா விமர்சிச்சிருந்தாரு. டூ ஜி எத்தனை பேத்துக்கு டூ ஜி ஊழல் அன்னைக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா கத்தின்ற ஒரு படத்துல ஒரு காட்சி அமைச்சு அந்த காட்சியில டூ ஜி ஊழலை பத்தி மிக தெளிவா பேசியிருப்பாரு. அந்த காட்சி திரையரங்கு மட்டும் கிடையாதுங்க, தமிழ்நாடே பத்திக்கிச்சு. அந்த அளவுக்கான வீரியத்தை அந்த கத்தி படம் கொடுத்தது. அதோட முடிய கிடையாது, அவர் மத்திய அரசையும் விமர்சிச்சாருங்க. ஜிஎஸ்டி ஜிஎஸ்டிங்கிற விஷயத்த முதல் முதல்ல சினிமாவில விமர்சிச்சது விஜய் தான். அதனால அவருக்கு ஏராளமான பிரச்சனைகள் வந்தது. சொல்ல போனா அன்னைக்கு இருந்த பிஜேபி தலைவர்கள் ஹெச் ராஜா, தமிழிசை சவுந்தரராஜன் போன்ற தலைவர்கள் இந்த படத்தை தடை செய்யணும், அந்த காட்சியை தூக்குங்க அப்படின்ற எவ்வளவு அழுத்தம் கொடுத்தாலும் நான் சொன்னதுதான் சரி அப்படிங்கிறத தான் எடுத்த முடிவுல தெளிவா நின்னாரு. இதை தாண்டி அவர் மக்களுக்காக நிறைய விஷயம் செய்யணும் அப்படிங்கிற விஷயம் தொடர்ச்சியா அவர் மனசுல ஆழமா இருந்துட்டே இருந்திருக்கு. இரண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் ரசிகர் மன்றமா இருந்ததை இரண்டாயிரத்தி ஒன்பதுல மக்கள் இயக்கமா மாத்துறாரு. ஏன் மாத்துறாரு? அவர் வந்து பாத்தீங்கன்னா ரசிகர் மன்றத்தை விட மக்கள் இயக்கமா மாத்தினா நிறைய மக்களுக்கு நல்லது செய்ய முடியும் அப்படின்ற எண்ணத்துலதான் அதையும் மாத்துறாரு.
உங்களால தான் நான் வளர்ந்தேன். அதனால என்னை வச்சு நீங்க எல்லாரும் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னு நான் ஆசைப்படுறேன்.
அன்னைக்கே ஒரு விஷயத்த சொல்றாரு, என்னுடைய ரசிகர்கள் என் பின்னாடி வரவங்களுக்கு கண்டிப்பா அவங்களால என்னால நன்மை செய்ய முடியும் அப்படின்றத அன்னைக்கு சொன்னதை இன்னைக்கு செஞ்சும் காமிச்சிருக்காரு. சர்க்கார்ன்ற முழு நேர அரசியல் படத்தை எடுத்து ஒட்டுமொத்த தமிழகத்தையும் அதிர வச்சாரு. அந்த படத்துல வர ஒரு ஒரு காட்சிகளையும் இன்னைக்கு இருக்கிற கார்பரேட் அவங்களை எதிர்த்தும், அதே மாதிரி அன்னைக்கு இருந்த அரசாங்கத்தை எதிர்த்தும், இலவசங்களை எதிர்த்துமான படம் முழுக்க அரசியல் காட்சியா வச்சு சும்மா அதிர விட்டுட்டாருங்க. அதனுடைய விளைவா அவர் மாஸ்டர் படம் படப்பிடிப்புல அமலாக்கத்துறை வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா விசாரிக்கணும்னு சொல்லி மாஸ்டர் பட படப்பிடிப்புல இருந்து சென்னை கூட்டிட்டு வந்து அவரை விசாரிச்சு அவரை மன உளைச்சலுக்கு ஆக்குறாங்க. அன்னைக்கு இரவே பேருந்து மேல ஏறி நின்று பல லட்சக்கணக்கான ரசிகர்கள் முன்னாடி அவர் எடுத்த செல்ஃபி ஒட்டுமொத்த தமிழ்நாடு என் பின்னாடி எத்தனை பேர் இருக்காங்க பாருங்க அப்படின்ற தன்னோட வலிமையை காட்டுற மாதிரியான அந்த செல்ஃபி அமைஞ்சது. அது மட்டும் இல்ல, அதை தாண்டி அவர் நிறைய விஷயம் செஞ்சிருக்காரு. விஜய் அவர்கள் ஒரு சாதாரண இடத்துல இருந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஆளுமையா மாறி இருக்காரு அப்படின்னா அது அவருடைய உழைப்பு மட்டும்தான். ரஜினி அவர்கள் அரசியலுக்கு வருவாரா மாட்டாரா அப்படின்ற விஷயம் இருக்கும்போது நான் அரசியலுக்கு வருவேன் வருவேன் ரொம்ப வருஷமா சொல்லிட்டே இருந்தேன், கடைசி வரைக்கும் வராம போயிட்டாரு. ஆனா விஜய் அவர்கள் சொன்னதை செஞ்சாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி இரண்டாம் தேதி சொன்னதை நிறைவேற்றினாரு.
உங்க விஜய் களத்துக்கு வந்துட்டான்.
தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற கட்சியை உருவாக்கி பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற வசனத்தோட மக்கள் எல்லாமே சமம்தான் அப்படின்ற ஒரு கட்சியை உருவாக்கி இந்த கட்சியை இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க தெரியாத ஆட்களே கிடையாது. அந்த அளவுக்கான கட்டமைப்பை உருவாக்கி இருக்காரு விஜய் அவர்கள். அதை தாண்டி விஜய் அவர்கள் என்ன பேச போறாரு, அவர் வந்து அமைதியா இருப்பாரு, அவருக்கு எதுவும் தெரியாது, அவர் எதுவும் பேச மாட்டாரே அப்படின்ற மாதிரியான பின்பம் தான் இருந்தது. அவர் நடத்தின மாநாடு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டே அதிர வச்சிருச்சு. பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் வந்து அந்த மாநாட்டை பிரமிக்க வச்சுட்டாங்க.
அந்த மாநாட்டில் அவர் பேசின ஒரு ஒரு வார்த்தையும் வில்லிலிருந்து புறப்படுற அம்பை விட பயங்கரமா இருந்துச்சுங்க.
This is a mass gathering, not for cash.
அதை பார்த்த அரசியல்வாதிகள் அனைவரும் ச்சே இந்த மாதிரி இவர் பேசுவார்னு எதிர்பார்க்கலையே, உண்மையாலுமே அவர் நல்லா தான் பேசியிருந்தாரு அப்படின்ற அளவுக்கு அவருடைய வார்த்தைகள் இருந்தது. அதோட நிப்பாட்டாம தொடர்ச்சியா அவருடைய அரசியல் களம்ங்கிறது இன்று வரை பயணப்பட்டுட்டு இருக்கு. இரநூத்தம்பது கோடி ரூபா சம்பளத்தை விட்டுட்டு ஒருத்தன் அரசியலுக்கு வராரு அப்படின்னா அது அவ்வளோ எளிமை கிடையாது. அவர் நினைச்சா அந்த சம்பளத்தை வாங்கிட்டு அவர் வீட்டிலே நிம்மதியாக சந்தோஷமா இருக்கலாம், அவர் நினைச்ச வாழ்க்கையை அனுபவிக்கலாம். ஆனால் அதெல்லாம் இல்லை, என்னால் மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய முடியும் அப்படின்ற எண்ணத்தோட அவர் களத்தில் இறங்கி போராடிட்டு இருக்காரு. அவர் விஜய் அவர்களுடைய வாழ்க்கை பல பேர்த்துக்கு வந்து முன்னுதாரணமாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட ஒன் பை டூவிலிருந்து.